நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்கள் H R A உயர்வு, தமிழக அரசு புதிய உத்தரவு. அரசு ஊழியர்களுக்கு H R A உயர்வு எப்போது முதல் நடைமுறைப்படுத்தப்படுகிறது, குறிப்பாக எந்தெந்த அரசு ஊழியர்களுக்கு இந்த H R A உயர்வு நடைமுறைப்படுத்தப்படும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது, அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும், முன்பு வழங்கப்பட்டதை விட தற்போது எத்தனை சதவீதம் கூடுதலாக வழங்கப்படும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரை அடிப்படையில் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய நகரங்கள் எக்ஸ், ஒய், இசட் என்ற மூன்று வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இவற்றில் பணிபுரியும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம், பதினெட்டு சதவீதம், ஒன்பது சதவீதம் அவர்களின் அடிப்படை சம்பளத்தில் இருந்து கணக்கிட்டு வீட்டு வாடகைப்படி வழங்கப்பட்டது. இரண்டு மாதங்களுக்கு முன்பாக மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் நான்கு சதவீத அகவிலைப்படியை அதிகரித்து மேலும் சில அலவன்ஸ்களும் கூடுதலாக அதிகரிக்கப்பட்டன. இதில் ஊழியர்களுக்கான H R A அதிகரிக்கப்பட்டது. இந்த H R A என்பது அரசு ஊழியர்கள் வசிக்கும் நகரத்தை பொறுத்து அமைவதாகும். அதாவது எக்ஸ் வகை நகரங்களில் உள்ள பணியாளர்கள் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு சதவீத ஹெச்ஆர்ஏயை தற்சமயம் பெற்று வருகிறார்கள். H R A அதிகரிப்பு பிறகு இது முப்பது சதவீதமாக உயரக்கூடும். அதேபோல அடுத்த வகையான ஒய் வகை நகரங்களில் இதுவரை பணியாளர்களுக்கான வீட்டு வாடகை கொடுப்பனவு பதினெட்டு சதவீதமாக உள்ள நிலையில் இருபது சதவீதமாக இனி அதிகரிக்கக்கூடும். இசட் பிரிவு ஊழியர்களுக்கு ஒன்பது சதவீதமாக உள்ள வீட்டு வாடகை கொடுப்பனவு இனிமேல் பத்து சதவீதமாக உயரக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மத்திய தமிழக அரசு வெளியிட வெளியிட்டிருக்கும் மத்திய பணித்தொகுப்பில் பணிபுரியும் அலுவலர்களுக்கு வீட்டு வாடகை படியை பத்து சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை உயர்த்தி ஜனவரி ஒன்று முதல் கணக்கிட்டு ரொக்கமாக வழங்க உத்தரவிடப்படுகிறது. குட் நியூஸ் ஒன்றை ஒன்றிய தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. அதாவது மத்திய பணி தொகுப்பில் பணிபுரியும் அலுவலர்களுக்கு வீட்டு வாடகைப்படி உயர்வு உத்தரவிடப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. தற்போது வீட்டு வாடகைப்படியை முறையே முப்பது, இருபது, பத்து சதவீதம் என மத்திய அரசு உயர்த்தி ஆணையிட்டது. அதன் அடிப்படையில் தமிழக அரசின் மத்திய தொகுப்பில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு வீட்டு வாடகைப்படியை உயர்த்தி கடந்த ஜனவரி ஒன்று முதல் கணக்கிட்டு வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வந்து தமிழக அரசின் மத்திய தொகுப்பில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு வீட்டு வாடகை படி உயர்த்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசின் தலைமைச் செயலர் சிவ்தாஸ் மீனா சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார் எனவும் தகவல்கள் வெளியாயின. தமிழகத்தை பொறுத்தவரை சென்னையில் மட்டும் எக்ஸ் வகை நகர பட்டியலில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு எது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.